நான் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை, cardinalmalcolmranjith ஆண்டகை தெரிவிப்பு. நவீன சமூகம் ஒன்றை கட்டியெழுப்ப அனைத்து இன மக்களும் முன்வர வேண்டும், சிவில் சமூக தலைவர்கள் கோரிக்கை. கடல் வழியாக இலங்கைக்கு தப்ப முயன்ற தம்பதி உட்பட எட்டு பேர் கைது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன பகிரங்கம். பிரேசிலில் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயினால் பாதிப்பு. தான் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை என பேராயர் cardinalmalcolmranjith ஆண்டகை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போது cardinalmalcolmranjith ஆண்டகை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுமக்கள் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவிக்கும் வகையில் செயற்படுகிறார் என குற்றச்சாட்டுகள் வெளியாகியிருந்தன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவை தெரிவிக்கும் விதத்தில் அல்லது பொதுமக்களின் ஆதரவை பெற்றுக் கொடுக்கும் விதத்தில் தான் கருத்து தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர் அரசியல்வாதிகள் வெளியிட்டுள்ள அறிக்கைகளை கண்டித்துள்ளார். அரசியல்வாதிகளின் இவ்வாறான அறிக்கைகள் மக்களை தவறாக வழிநடத்தலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான ஆதாரமற்ற அறிக்கைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இனங்களுக்கிடையில் சமாதானத்தையும் நல்லுறவையும் கட்டியெழுப்பும் வகையில் நவீன சமூகம் ஒன்றை கட்டியெழுப்ப அனைத்து இன மக்களும் முன்வர வேண்டும் என அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து சிவில் சமூக சுயாதீன ஊடக மாநாட்டில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்ட சமூக ஒருங்கிணைப்பினை முன்னெடுப்பதற்கான பிராந்திய மையத்தில் நேற்றைய தினம் மாலை விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர்.
தர்மகர்த்தாக்கள் இவ்வாறு இந்த சிவில் சமூகங்கள் தனியே இன ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக பிரிந்து செயற்பட்டாலும் கூட அவற்றுக்கிடையே ஒரு ஒற்றுமையான ஒரு சேர்ந்து வாழுகின்ற ஒரு போக்கு கடந்த காலத்தில் இருந்தது. அதா அதனால் தான் கடந்த காலத்தில் நடந்த பல சம்பவங்கள் வந்து இந்த மா இந்த பிரதேசத்திலே தாக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருந்தது.
தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு தப்பி செல்ல முயன்ற இலங்கை தம்பதி இருவர் உட்பட எட்டு பேர் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா பகுதியைச் சேர்ந்த குறித்த தம்பதியர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு விமானம் மூலம் சென்னை சென்றுள்ளனர். சென்னையில் தங்கியிருந்த நிலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பி செல்ல முடியாததால் சென்னை புழல் பகுதியைச் சேர்ந்த இருவரை தொடர்பு கொண்டு தம்மை தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளனர். இந்த நிலையில் தம்பதியரிடம் பணத்தை பெற்றுக்கொண்ட இருவரும் வேதாளை பகுதியைச் சேர்ந்த மற்றொருவரை தொடர்பு கொண்டு இலங்கைக்கு இருவரையும் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். அதன் பின்னர் குறித்த இருவரும் தம்பதியரை ராமேஸ்வரத்துக்கு அழைத்து வந்து தங்கச்சிமடம் அடுத்துள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்துள்ளனர்.
இதனையடுத்து இன்று அதிகாலை தங்கச்சிமடம் மாந்தோப்பு இதனையடுத்து இன்று அதிகாலை தங்கச்சிமடம் மாந்தோப்பு கடற்கரையிலிருந்து நாட்டுப்படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் வழியாக வவுனியாவுக்கு தப்பி செல்ல முயன்றபோது தகவல் அறிந்த தங்கச்சிமடம் போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய எட்டு பேரை கைது செய்துள்ளனர். மேலும் விசாரணைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட எட்டு பேரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக தங்கச்சிமடம் போலீசார் தெரிவித்துள்ளனர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் இடம்பெற்ற தொழிலாளர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நாடு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்த போது பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நாட்டின் அபிவிருத்திக்கு பாரிய பங்காற்றி இருந்தனர் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தொடர் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனது ஆட்சியின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கோவிட் காலத்திலும் பொருளாதார நெருக்கடியிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களே அதிக துயரத்தை அனுபவித்தனர். அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தனர் என்று தெரியவில்லை. கடும் துயரத்தை அனுபவித்த போதிலும் தேயிலை உற்பத்தியூடாக எமக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளது. டொலரின் பெறுமதி இருநூற்று தொன்னூறு ரூபாய் வரை செல்லும். இதன் பயன் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே அரசு உத்தியோகத்தர்களின் சம்பளம் பத்தாயிரம் ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பயனாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கின்றோம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையிலேயே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் நேற்று நள்ளிரவு ஆயிரத்து எழுநூறு நாளாந்த சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். sri lanka சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடுவார் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க தலைவர் டி பி இளங்கரத்னவின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மைத்திரிபால சிறிசேன இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, விஜயதாச ராஜபக்ஷவுக்கு கட்சியின் பெரும்பான்மையானவர்களின் ஆதரவு உள்ளது. நான் இம்முறை சத்தியப்பிரமாணம் செய்யும் போது மீண்டும் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னேன். விஜயதாச ராஜபக்ஷ தான் இம்முறை போட்டியிடுவார். நாங்கள் அவருக்கு முழு ஆதரவையும் அளிப்போம். அவர் இப்போது எம்மவர். இப்போது அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பமில்லை என தெரிவித்துள்ளார். பிரேசிலில் கடந்த நான்கு மாதங்களில் மாத்திரம் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் பத்து லட்சம் பேருக்கு டெங்கு நோய் பரவிய நிலையில் தற்போது நான்கு மடங்காக டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாகவும் இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் இரண்டாயிரம் பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெங்கு நோயை கட்டுப்படுத்த பிரேசில் அரசாங்கம் பொதுமக்களுக்கு தீவிர விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.